திமுக கட்சிக்காரங்க காசுக்கு என்ன வேணா பண்ணுவானுங்க என்ன வேணா பண்ணுவானுங்க தமிழ்நாட்டை நீங்க பிளாட் பிளாட்டா வித்து கித்து நாசப்படுத்திட்டாங்க விவசாயம் பண்ண முடியல விவசாய நிலத்தை புடுங்கி புடுங்கி இங்க கெட்டுலாம் புடுங்கி புடுங்கி பெரிய பெரிய கம்பெனி பெரிய பெரிய முதலாளிகளுக்கு லஞ்சம் வாங்கி இதெல்லாம் அவங்களுக்கு தாராவாத்து கொடுக்கின்ற இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சி கொடுங்கோல் திமுக ஆட்சி இந்த மாவட்டத்தில் முப்போகம் விளைகின்ற இந்த மண்ணை முப்போகம்

இடையில வந்துட்டு போறோம் நம்ம இந்த மண்ணை பாதுகாக்கணும் ஒரு சத்திரியனா போறா இந்த மண்ணை பாதுகாப்போம் அதான் நான் செஞ்சிட்டு இருக்கிறேன் இன்னைக்கு அதான் என்னுடைய கடமை இந்த மண்ணையும் மக்களையும் நான் பாதுகாப்பேன் இந்த மண் நமக்கு மிக முக்கியமான மண் இந்த மண் உணவளிக்கின்ற சோறு போடுகின்ற மண் திமுக காரணம் மாதிரி இந்த மண்ணை வித்து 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 அவங்களுக்கு எல்லாம் தாரா கொடுத்துட்டு நீங்க எடுத்துட்டு போனால் எனக்கு காசு கொடுறான்னு சொல்லிட்டு இருக்க மாட்டினாங்க இதெல்லாம் சிந்திங்க தமிழ்நாடு மக்கள் இதெல்லாம் சிந்திக்க வேண்டும் ஏதோ திடீர்னு வருவாங்க இந்த பேரை சொல்லுவாங்க உங்களுடன் ஸ்டாலின் யார் கூட ஸ்டாலின் இருக்காரு யாரு இல்ல கூட யாரு இல்ல ட்ராமா நடக்குது ஏதோ நாடகம் டிராமா காலையில வருவார் ரெண்டு மணி நேரம் காட்சி